நம்முடைய சனாதன தர்மத்தை நாம் கட்டமைக்க பயன்படுத்திய எல்லா நூல்களையும் நாம் இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்றை ஸ்ருதி என்பார்கள், இன்னொன்றை ஸ்மிருதி என்பார்கள். ஸ்ருதி, ஸ்மிருதி இந்த ரெண்டிற்கும் என்ன வித்தியாசம் என்றால், ஸ்ருதி என்பது ஒரு தனி மனிதனை உணர வைத்து அவனை மேம்படுத்தி வாழ்க்கை லட்சியத்தை அடைவதற்கு உதவி செய்யும் சில நூல்கள், அவை ஸ்ருதி எனப்படும். ஸ்மிருதி என்பது இரண்டு கருத்துக்களை கூறும். ஒன்று தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு, இன்னொன்று நாம் சமுதாயத்தில் வாழும்போது மற்றவர்கள் எப்படி ஒத்து வாழ்வது என்பதை சொல்லும் சில விதிமுறைகள். இந்த விதிமுறைகள் அந்த காலத்திற்கு மட்டும் பொருந்தும், வருங்காலத்திற்கு பொருந்தவும் செய்யலாம், பொருந்தாமலும் இருக்கலாம். ஆனால் தன்னை மேம்படுத்துவதற்கு உரிய அந்த வழிமுறைகள் என்றுமே மாறாதது, நிலையானது. ஸ்ருதியில் சொல்லக்கூடிய எல்லாமே நிலையானது, மாறாதது. ஸ்மிருதியில் சொல்லக்கூடிய முதல் பாகம் மாறாதது, இரண்டாவது பாகம் மாறக்கூடியது.